ஜீவசமாதியிலிருந்து சற்குரு பழனிசாமி ஐயா ஜீவசமாதியிலிருந்து பேசுகிறோம். போன வீடியோவில் ஐயாவு கூட இருந்த பைரவர் மணி அந்த ஜீவனை பற்றி பேசியிருந்தோம். அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி மறுபடியும் உங்களை பேசுகிறதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். அப்புறம் அந்த பைரவர் மணி அந்த ஜீவன் வந்து ஐயா சமாதியான அன்னைக்கு சமாதி நிலை அடைந்த அன்னைக்கு 11/3/2014 செவ்வாய்க்கிழமை அதிகாலை சமாதி நிலை அடைகிறாங்க. அந்த 3 நாளைக்கு பின்னாடி தான் சாமியை சமாதி நிலையில் வைக்கிறாங்க. இங்கே கொண்டு வந்து உள்ளே இப்போ இருக்கிற ஜீவ சமாதியில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த 3 நாளுமே அந்த பைரவர், அதாவது மணி, அந்த இடத்த விட்டு நகராமல் சோகமயமாகவே 3 நாளே எதுவும் சாப்பிடாம சோகமாகவே இருந்துச்சு. எல்லாரும் வருவாங்க போகிறாங்க, ஐயாவை பார்த்து கதறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த ஐயா அந்த இடத்த சுருண்டு படுத்துக்கிட்டு அமைதியாக கண் கலங்கி கண்ணீர் விட்டுக்கிட்டே சோகமயமாகவே படுத்திருந்தது 3 நாள். அதுக்கப்புறம் 3வது நாள் கொண்டு வந்து இங்கே வந்து கிழக்கு பகுதி கொண்டு வந்து ஐயாவை இப்போ வச்சுருக்கிற சமாதியில் கொண்டு வந்து அடக்கம் பண்ணி எப்போ வந்தாங்களோ அதிலிருந்து அந்த இடத்தையே வாசம் பண்ணிக்கிட்டு பின்பக்கமாக கிழக்கு மூலையில் இருக்கும், சுற்றி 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 வரும். பூஜை டயத்துக்கு கொஞ்சம் முன்னாடி சுற்றி வரும். யாரும் எது அது விருப்பப்படி தான் சாப்பிடும், யாரும் எது கொடுத்தாலும் சாப்பிடாது. அந்த மாதிரியே ஒரு, அதாவது அவருக்கு நன்றி கடன் விசுவாசம், அதாவது சரணாகதி அடைஞ்சது. சரணாகதினா என்னங்கிறதுக்கு உதாரணமே அந்த மணி தான். அந்த சரணாகதி அடைஞ்சதுனால அவருக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துட்டார் ஐயா. உண்மை, நாங்கள் பக்கத்து ஊர் தான், ஐயா வீட்டிலேருந்து 3 கிலோமீட்டர் எங்கள் ஊர் மஞ்சநாயக்கம்பட்டி. அதனால சின்ன வயசில் பிடிச்சி நிறைய ஐயாவை பார்க்கிற பாக்கியம் கிடச்சிது. இருந்தாலும் முழுசாக சமாதி ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பழனி கேஸ் பங்கில் காரில் நிப்பாட்டிட்டு நின்றுட்டுருக்கார் ஐயா. அந்த இடத்துல நானும் என்னோடய நண்பர் சிவராமன் 2 பேரும் போய் தான் பார்க்குறோம். பார்க்கும்போது ஐயா கொஞ்சம் நடை உடையில தளர்ந்து சோர்வு அடைஞ்சிருக்காரு. நான் அப்போ அவர் ஒரு இது இல்லாமல் விருப்பம் இல்லாமல் ஐயா இன்னும் ரொம்ப சோர்வடைகிறாரு, இவனை எங்கே வச்சு இவரை வச்சு சமாதி வச்சு அப்படி ஒரு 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 பரிகாசம் பண்ண மாதிரி நான் பேசினேன். ஆனால் எனக்கே இன்றைக்கி வந்து அவர் தான் எனக்கு அடையாளம்னு ஆயிடுச்சு. எங்கே போனாலும் அந்த சமாதியில் ஜீவ சமாதியில் ஐயாவை பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு சூழ்நிலை உருவாச்சு. அவர் நல்ல நிலைமையும் கொடுத்தாரு. அந்த நிலைமை பார்த்த நிலைமைக்கு இன்றைக்கி இருக்கிறதுக்கு எல்லாமே ஐயா போட்ட பிச்சை தான். எந்த இடம் போனாலும் ஐயா தான் எனக்கு அடையாளம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அவர் அதாவது பரிகாசம் பண்ணவங்களுக்கும் ஒரு நற்கதி கொடுக்குறாரு. நான் ஐயா சமாதி அடையிறதுக்கு முன் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஐயாவை சந்திக்க போயிருக்கிறோம். அப்போ வந்து நான் சும்மா ஐயாவை வேடிக்கையாக பார்த்துட்டு உட்காந்துக்கிறேன். அப்போ சாமி எங்கள் ஊரை பற்றி சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி அந்த இடத்துல வந்து உலகத்திலேயே கனத்தாளை கொண்டு வந்து கணவன் மனைவியை கிழக்கு முகமாக உட்கார வச்சு சுற்றி நவ கிரகத்தை பூரா கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சு ஊரே போய் விழுவானுங்கடா, கூத்தடிப்பானுங்க, கிழக்கு முகமாக உட்கார வச்சுன்னு சொன்னார். அந்த இடம் அப்போ வந்து ஒரு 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 மோசமான இடமா இருந்துச்சு. சமாதியாகி 5 வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தா ஐயா சொன்ன வார்த்தை எப்படி பழிச்சுதுன்னா, மிகப்பெரிய சிவன் கோயில் அங்கே உருவாகிருக்குது. இப்பவும் இன்னும் கோயில் வேலை முடியாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. மிகப்பெரிய அம்பாள் சன்னதி, சிவன் சன்னதி உருவாகி நவக்கிரகத்துக்கெல்லாம் சன்னதி வச்சு இன்றைக்கும் 90% வேலை முடிஞ்சு மஞ்சநாயக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் ஐயா முன்னாடியே பரிபாஷையில் சொன்னது தான். இது மிகப்பெரிய அதிசயம். இது சொல்லும்போது நானும் இருந்தேன், மோகன் ஐயாவும் இருந்தார். இது ஒரு ஐயாவை மேலே நம்பிக்கை சார்ந்த விஷயம். இது ஐயா சமாதி நிலையாக அடையாததுக்கு முன்னாடியே அவரோட பக்தர்களை அவர் உடம்புல விபூதி தேய்ச்சி எடுத்து அதை பிரசாதமாக கொண்டு போவாங்க. அவங்க நம்பிக்கையாக அவர் உடம்புல. சமாதி நிலையை அடைஞ்ச பின்னாடி சமாதிக்கு மேலே விபூதியை அமாவாசை அன்னைக்கு விபூதி காப்பும் பௌர்ணமி அன்னைக்கு சந்தன காப்பும் சாத்தி அதை பிரசாதமாக கொண்டு போய் அவங்க நம்பிக்கையோடு சாப்பிட்றாங்க. தீராத நோயெல்லாம் குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஏகப்பட்ட பேர் அனுபவமாக சொல்கிறாங்க, இதை சாப்பிட்டோம் நல்லா இருக்கிறோம், நாங்கள் வைத்தியம் பண்ணாலும் சாப்பிட்ட சாமி விபூதி சாப்பிட்ட பின்னாடி எங்களுக்கு பரிபூர்ணமாக குணமடையுது அப்படின்னு ஐயாவோட அருளாசினால் சிறப்பாக அவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா சிறப்பாக நாங்கள் நல்லா இருக்கிறோம். டாக்டர்களே வந்து வாங்கிட்டு போகிறாங்க, சந்தனம் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போகிறாங்க. இது மருந்தல்ல, ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஐயாவோட பிரசாதத்தை சாப்பிட்டா நல்லா இருக்கணும், மருந்தோ ஏதோ கிடையாது. அங்கே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அதை வாங்கி சாப்பிட்றாங்க, சந்தனம் தான். ஆனால் ஐயாவோட சமாதியில் நம்பிக்கையோட பக்தியோட சிரத்தையோட பாத்தி கொடுக்குறனால அது ஒரு பிரசாதமாகுது, மருந்தோ ஏதோ கிடையாது இதெல்லாம். அதனால் இது ஒரு வரப்பிரசாதம். சாமியை சுற்றி வலம் வரும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன பெட்டியில் ஒரு உருண்டையாக கல் வச்சுருப்பாங்க, அதுக்கு சந்தன காப்பு பூசியிருப்பாங்க. அது வந்து ஐயா அமர்ந்திருந்த கல். அவர் ஃபோட்டோவிலெல்லாம் பார்த்தா ஐயா முன்னாடி நுழையும் போது பால்கார ஐயா சாலை கிட்ட ஒரு மரத்தடி அந்த கல் இருந்தது. அவர் ஜீவசமாதி ஆன பின்னாடி அந்த கல்லை பத்திரப்படுத்தி எடுத்து கொண்டு வந்து அதுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அதுதான் அவர் அமர்ந்திருந்த கல். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சிம்மாசனம் மாதிரி இருக்கும். அது ஜீவசமாதி ஆன பின்னாடி அதில் அவர் இருக்கும்போதே சொல்லி செஞ்சது. சமாதியாகி 3 நாள் அவருடைய அந்த பூத உடம்பு அதில் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாக்ஸில் ஒரு பக்தர் வந்து அவர் ஒரு சிலையாக செஞ்சு கொடுத்தது. அதில் அவரோட காலனியெல்லாம் வச்சுருக்கு. அது ஒரு உண்மையான காலனி. அந்த வந்து அவர் அணிஞ்சிருந்தது அதெல்லாம். அந்த கல் வந்து அவர் அமர்ந்திருந்தது தான், எல்லாமே அவர் அமர்ந்திருந்தது தான். கார் வந்து கடைசியாக சமாதி நிலை அடையிற வரைக்கும் அந்த காரில் தான் அவர் எல்லா பக்கம் உலா வந்துக்கிட்டு இருந்தார். அந்த காரும் ஐயாவுடைய பரிபூர்ண அந்த ஆன்மா அதில் வியாபித்திருக்குது. அதனால் காருக்கும் பூஜை நடக்குது. அதே மாதிரி அந்த மோகன் ஐயா தோட்டத்து சாலையில் அவர் பாதம் பூரா அந்த ஏரியா பூரா எல்லாத்தையும் நடந்து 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 பாதம் பட்டு அவர் பேச்சு இது எல்லாம் வந்து அது வியாபிச்சிருக்குது. அதனால் அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணாலும் அவரோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். அந்த இடம் அவ்வளோ புனிதமான இடம். ஐயாவை வழிபடுற முறைங்கிறது வந்து இவருக்குன்னு முறை அது இது எல்லாம் ஒன்றும் கிடையாது. அமைதியாக தியானம் பண்ணணும். வந்து நெரிசலில் தள்ளு முள்ளு இல்லாமல் சத்தம் போட, மொத்தத்தில் மௌனம்தான். அவரை வந்து கூட்டத்தில் போய் விபூதி வாங்குறதான் வாங்கிடணும், சந்தனம் வாங்கிடணுங்கிறதெல்லாம் முறை கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல கூட்டமாக இருந்தால் அப்போ ஐயா ரொம்ப நேரத்துக்கு தியானம் பண்ண சொல்கிறாருன்னு அர்த்தம். அந்த இடத்துல அமைதியாக உட்காந்து தியானம் ஐயாவே நினச்சிக்கிட்டு இருங்க. தியானம் பண்ண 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 நம்மளுக்கு பிரச்சனைகளுக்கு சால்வ் ஆகிறது நம்மளுக்கே தெரியும். அதுக்காக முட்டி மோதி அந்த இடத்த சுற்றி வரணும், அந்த இடத்துல இடம் பிடிச்சிடணும்னு சில பேர் போகிறாங்க. அது அறியாமையினால் செய்கிறாங்க. இப்பவும் சொல்கிறோம், அந்த இடத்துல வந்தால் ஏதோ ஒரு இடத்துல அமைதியான இடத்துல உட்காந்து ஐயாவே தியானம் பண்ணிட்டுருங்க. அவர் நான் இங்கே தாண்டா இருக்கிறேன், உன்னோட பிரச்சனை சரியாகுதுன்னு சொல்கிறது அவர் சொல்கிறது அசரீரி மாதிரி சொல்கிறது உங்களுக்கே கேட்கும், அவரே புரியலாம், ஹார்ட் டு ஹார்ட் பேசுவார். அதனால அந்த இடத்துல அமைதியாக இருக்கணும். அதாவது அன்னதானத்துக்கு போகிற வழியில் கூட்டமாக இருந்தால் இன்னொரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சுனா ஃப்ரீ ஆயிரும். அதுக்காக முட்டி மோதி சத்தம் போட்டுக்கிட்டு போன வேண்டியதில்லை. அந்த இடத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியாக இருக்கிறோமோ, அமைதியாக வழிபடுறோமோ, நம்ம கர்மா விலகும், நம்ம பிரச்சனைகள்லாம் பரிபூர்ணமாக தீர்வாகும், நம்ம வேண்டியிருக்கிற காரியமெல்லாம் நிறைவேறும். அதனால் அமைதி தான் முக்கியம். ஒரு ஆரவாரமாகவோ சத்தம் போட்டு வரிசையில் போய் தள்ளு முள்ளு ஒருத்தர் முந்திக்கு போய் மற்றவங்களுக்கு வழிவிட்டு போங்க சாமி அப்படின்னு வழிவிட்டு அமைதியாக நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இருங்க. அந்த இடத்துல நீங்கள் போக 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 உங்கள் பிரச்சனை கர்மா விலகி குடும்ப சுபிட்சமாகி குடும்பத்திலேயே ஒரு விளக்கேற்றி வச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு தடவை போய் வந்தாலே ஒரு மனசுலேயே ஒரு தெம்பு கிடைக்கும். அது நாங்கள் சொல்கிறத விட நீங்களே உணரலாம். அந்த இடத்துல எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக போய் நம்ம ஒரு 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 நம்மளால் முடிஞ்ச கடமைகளை செஞ்சுட்டு வர்றோம். ஒரு குப்பையை எடுத்து போடுறோம், ஒரு தியானம் பண்ணுறோம், மற்றவங்களுக்கு வழிபடுறோம். கூட்டத்தில் தள்ளுமுள்ளு இல்லாமல் இருந்தோம்னாலே ஐயாவுக்கு செய்கிற மிகப்பெரிய கடமையாகும். அதுலேருந்து அவருடைய அருட்கடாட்சிக்குள்ளே அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் யார் எப்போ போனாலும் அமைதியாக போய் கூட்டத்தில் தள்ளுமுள்ளு இல்லாமல் அமைதியாக தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஐயாவோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ சமீப காலமாக ஆரம்பித்தது தான். கூட்ட நேரத்தில் அதாவது ஒரு நிறைய நோயாளிகள் இருக்கிறாங்க, வர்றாங்க, அவங்களுக்கு திடீர்னு ப்ரெஷர் குடிக்குது. அந்த இடத்துல ஐயா இடத்துல வந்துட்டு வழக்கமாக திடீர்னு ஏதாவது ஒரு உபாதைகள் வந்துட்டால் அதைய ஐயாவே ஒரு மருத்துவர் தான் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த தற்காப்புக்காக அந்த இடத்துல நிர்வாகத்தின் சார்பில் ஒரு சின்ன மருத்துவமனை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் போய் முதலுதவியெல்லாம் பார்த்துக்கலாம். வயசானவங்க இருந்தாலும் ஒரு ட்ரிப்பு போகிற அளவுக்கு ஒரு 4 பெட்டு போகிற அளவுக்கு போட்டு நல்ல முறையாக செஞ்சுருக்காங்க. அதனால் எந்த பயமும் தேவையில்லை. கூட்ட நெரிசலில் தள்ளாமல் இருந்தாலும் அந்த மருத்துவமனையும் சிறப்பாக செயல்பட்டு வருது. நிறைய பேர் பலனடைகிறாங்க. மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க, கட்டு கட்டிட்டு போகிறாங்க, புண்ணு கட்டு கட்டிட்டெல்லாம் போகிறாங்க. திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தால் ஒரு ட்ரிப்பு போட்டு, அதாவது ஐயா இடத்துக்கு வந்தால் எந்த குறையும் இல்லை. அன்னதானம் பரிபூர்ணமாக நடக்குது. ஒரு 10 நிமிஷம் தேங்கணும்னா பரிபூர்ணமாக சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி பொறுமையை பார்த்து அந்த இடத்துல போய் நம்மளால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சு அந்த நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த இடத்துல அன்னதானத்துக்கு என்ன தேவையோ நம்ம அந்த முடிஞ்ச அன்னதானம் பண்ணுறோம்.
பண்ணுறவங்க பண்ணுறாங்க, இல்லைன்னா நம்ம அந்த கைங்கரியத்துக்கு உதவி செஞ்சுட்டு போயிடும். அன்னதானத்துக்கு நிறைய அரிசிகள் யார் கொடுத்தாலும் அது முடிஞ்சவங்க செய்கிறாங்க, முடியாதவங்க அந்த அரிசி பையை அவங்களுக்கு நிர்வாகத்தில் என்ன ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு மன திருப்திக்காக யார் வேணாலும் இந்த அரிசி பையை எடுத்துக்கொண்டு போய் நீங்களே வேண்டிய அன்னதான கூடத்தில் கொடுங்குறாங்க. இது மிகப்பெரிய பாக்கியம். முடிஞ்சவங்களும் செய்கிறாங்க, முடியாதவங்களும் அந்த பையை கையில் எடுத்துக்கொண்டு போய் அவங்க கையினாலேயே அன்னதான இதில் கொடுக்குறாங்க. யாரோ வாங்கி கொடுத்ததா இருந்தாலும் இவங்களும் வாங்கி கொண்டு கொடுக்குற பாக்கியத்தை நிர்வாகத்து மூலியமாக ஐயா கொடுக்குறாரு. இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. எந்த இடத்துலையும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. அன்னதானம் சிறப்பாக நடக்குது. சாப்பிட்டு உட்காந்து தியானம் பண்ணி பாருங்கள், அப்படியே பேச ஆரம்பிப்பார். உங்களை பிரச்சனையிலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை தீர்வு கிடைக்கும். சில பேர்த்துக்கு என்னென்னா ஆர்வம் மிகுதியில் ஐயாவோட கருணையில் எங்களுக்கு குழந்தை கிடச்சிது, இல்லை எங்களுக்கு குழந்தை கிடச்சிது, இந்த குழந்தையும் நாங்கள் ஐயாவோட ஜீவசமாதியில் காமிச்சு எடுத்து வரணுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்துடுறாங்க. அவங்களுக்கு பாலூட்டு மறைன்னு நம்ம அரசாங்க இதுகளெல்லாம் வச்சுருப்பாங்களே, அதே மாதிரி பாலூட்டு மறைன்னு தனியாக இந்த தாய்மார்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக வச்சுருக்காங்க. இது சிறப்பான ஏற்பாடு. பாலூட்டு மறை, கழிப்பறை, குளியலறை, அதே மாதிரி தங்கி இளைப்பாறுறதுக்கு மின் விசிறி வசதியோடு அந்த இடத்துல ஐயாவுக்கு இடப்புறமாக ஒரு மிகப்பெரிய செட்டு போட்டிருக்காங்க. அதில் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணலாம். ஐயாவே அந்த ஐயாவோட வார்த்தைகள் பரிபாஷைகள்லாம் அந்தந்த இடத்துல எழுதி போட்டிருப்பாங்க. அதை பார்த்தாலே அவர் என்ன சொல்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கலாம். இது சிறந்த ஏற்பாடு. அப்புறம் மொட்டை அடிக்கிறதுங்கிறது வந்து ஐயாவோட பழனியாண்டவனுக்கு எப்படி மொட்டை வேண்டுதல், குலதெய்வத்துக்கு எப்படி வேண்டுதல் இருக்குமோ அதே மாதிரி ஐயாவுக்கு வேண்டிக்கலாம். அவங்க காரியம் நிறைவேறி, அதாவது அவங்க விருப்பம் வேண்டி வந்து இங்கே வந்து அந்த ஐயாவோட அந்த விரிய மரத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த தோட்டசாலை கிட்ட அந்த இடத்துல அவங்க முடிக்காணிக்கை செலுத்துகிறாங்க, மொட்டை அடிக்கிறாங்க. அது வந்து நிறைய அவங்க அவங்க விருப்பம் போல் காலையில் அதிகாலையில் வந்தாலும் எந்த நேரம் வந்தாலும் அங்கே அதுக்கான நபரை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து கூப்பிட்டா அந்த இடத்துல எல்லா வசதி சுகாதார வசதியோடு குளிக்கிறதுக்கு எல்லாம் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் பயன்படுத்திக்கலாம் நீங்கள். இது ஒரு நல்ல ஏற்பாடு. முன்னாடி மோகன் தோட்டத்து சாலையில் இருக்கிற விரிய மரம்ங்கிறது ஐயா அமர்ந்து வாசம் செஞ்ச இடம். முன்னாடி இருந்தவங்களுக்கு தெரியும். இப்போ வர்றவங்களுக்கு அப்படியே வந்தாலும் முன்கூட்டி வந்து அந்த ஐயா இருந்த இடத்த விரிய மரத்தை சுற்றி ஐயா இருந்த இடத்த கட்டளை வணங்கி அப்புறம் அந்த வேப்ப மரத்தை அவர் முன்னாடி இருந்து பரிபாஷையில் பேசிக்கிட்டு இருந்தார், அந்த இடத்தையும் சுற்றி வலம் வந்து உள்ள ஐயா சமாதிக்கு வந்தால் இந்த நிலையில் இருந்தார். அந்த இடத்துல இருந்து பரிபாஷையில் அவங்களுக்கெல்லாம் நல்வாக்குகள்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக வந்து சமாதி நிலைக்கு அடைஞ்ச அந்த இடத்துக்கு வர்ற மாதிரி அந்த இடத்துல முன்னாடி வந்து சுற்றி வர்றது வழக்கமாக வச்சுருக்காங்க. முன்னாடி இருந்தவங்களும் வர்றாங்க. அந்த இடத்துல ஒரு கல் அடுக்கி வச்சுருப்பார். அது ஐயா இருந்தப்போ அடுக்கி வச்சிருந்தது. அதே அந்த கல்லையும் சில பேர் கல் எடுத்து அவங்க வேண்டுதல் மாதிரி அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது கட்டாயம் கிடையாது, எடுத்து அந்த இடத்துல அந்த விரிய மரத்தில் வந்து நின்னாலே அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி. அந்த மரத்தை பார்த்தாலே ஒரு தெய்வீக அம்சமாக இருக்குது. அவர் எத்தனையோ பேர் கர்மாவை கழிச்சிருக்காரு. அந்த நடந்து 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 வெறுங்காலில் நடந்து அவங்கள அவரோட அருள், அவரோட பரிபூர்ண அருள் கடாட்சம் அந்த இடத்துல எல்லாம் முழுசும் வியாபிச்சிருக்கு. அந்த சமாதி வளாகமே அந்த ஏரியா பூரா வளைஞ்சிருக்குது. அந்த இடத்துல வந்து உட்காந்து உங்கள் மனசில் இருக்கிறத இறக்கி வச்சிங்கன்னா பரிபூர்ணமாக விளக்கும்.
ஐயாவோட இடத்துல புனர்பூசம், அமாவாசை, பௌர்ணமி இந்த 3 நாள்லையும் விசேஷ பூஜைகள் நடக்குது. புனர்பூசங்கிறது வந்து அவர் சமாதியான நாள். அன்றைக்கி திருவாசக முற்றோதல் நடக்கும், சிறப்பு பூஜைகள் நடக்கும். அமாவாசை பௌர்ணமி நாளில் இரவு 12 மணி பூஜை நடக்கும். அமாவாசைக்கு விபூதி காப்பும் பௌர்ணமிக்கு சந்தன காப்பும் சாத்துவாங்க. நீங்கள் விரும்பின நாளில் வந்து ஐயாவை தரிசிட்டு போகலாம். ஏதோ ஒரு நாளில் வந்து கூட தரிசிட்டு போகலாம், கூட்டம் இல்லாதப்ப. இந்த 3 நாள்லையும் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் வந்து தரிசிட்டு போகலாம். மற்ற விவரங்கள் ஏதாவது சந்தனம் வாங்குறது, விபூதி வாங்குறது, அது காப்பு இருந்தால் அங்கே வந்து கோயில் ஆலயத்தில் கேட்டிங்கனாலே அங்கே நிர்வாகத்தில் கொடுப்பாங்க. நீங்கள் வேணுங்கிற தேவைக்கு வாங்கிக்கலாம், அங்கே கொடுக்குறாங்க. மற்ற விவரங்களையெல்லாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். வாங்க, அனைவரும் வாங்க. ஐயாவுடைய அருளோட பரிபூர்ணமாக வாழுங்க.